Hello friends, welcome to K D S ulagam. இன்றைக்கி நம்ம கொத்து சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். வாங்க, அதுக்கான தேவையான பொருள் என்னென்னன்றதை பார்த்துலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மீந்து போன சப்பாத்தியை நல்லா இந்த மாதிரி நீல வாக்கில் நல்லா கட் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கரம் மசாலா, தனியா பவுடர், அப்புறம் வந்து red chilli powder, Kashmiri chilli powder, அதுக்கப்புறம் வந்து மூணு முட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையான பொருள். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. வாங்க இப்போ அதை எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அதுக்கு அடுப்பை பற்ற வச்சிடலாம். இப்போ கடாயை எடுத்து வச்சிடலாம். நான் இரும்பு கடாயில் தான் செய்கிறேன். இரும்பு கடாயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். எனக்கு இதில் தான் பிடிக்கும், அதனால் நான் இதான் யூஸ் பண்ணுவேன். இது கடாய் காஞ்சதும் நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். நான் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கொத்து பரோட்டா கேள்விப்பட்டிருப்பீங்க, அது மாதிரி இது கொத்து சப்பாத்தி. பசங்களுக்கு வந்து இந்த பனி டைமில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டுடலாம். நான் வந்து இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். எனக்கு தேவையானது அளவு அதே போதும். நான் ஒரு அஞ்சு சப்பாத்தி எடுத்தேன். நம்ம மீந்து போன சப்பாத்தியை வேஸ்ட்டு பண்ணாமல் இது மாதிரி செஞ்சு தரலாம், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக்கும் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்துட்டு லைக் போட மாட்டேங்கிறீங்க, ஷேர் பண்ணுங்கள். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிச்சு. இப்போ தக்காளி போட ஸ்டார்ட் பண்ணலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம இப்படி குத்தி குத்தி விட்டோம்னா நல்லா குழையும் தக்காளி. நாட்டு தக்காளியாக இருந்தால் ஈஸியாக குழஞ்சிரும். இது வந்து அந்த பெங்களூர் தக்காளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த தக்காளி. அதனால் கொஞ்சம் கஷ்டமாகுது வதங்கிறதுக்கு, ரொம்ப டைம் எடுக்குது. நம்ம தக்காளி கொஞ்சம் கொஞ்சமாக வதங்கிச்சு. இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம முட்டை ஊற்றணும் இதில். இது கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கு பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். பசங்களுக்கு மட்டும் காரத்தை மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. காரம் மட்டும் கம்மியாக போடணும். ஏன்னா எல்லாமே வந்து நம்ம பசங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறதெல்லாம் காரம் மசாலான்றதால கம்மியாக போடுங்க. இல்லை காரம் சாப்பிடுவாங்கன்னா நல்லாவே நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம தக்காளி நல்லா வதங்கிச்சு, குழஞ்சிச்சு. இதில் இப்போ நல்லா குழஞ்சிச்சு. இல்லை மூணு முட்டை போட்டுடலாம். அஞ்சு சப்பாத்திக்கு நான் மூணு முட்டை இருக்கேன். நல்லாயிருக்கும் இது செஞ்சு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். என் பசங்களுக்கு அடிக்கடி செஞ்சு தருவேன். மூணு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். உடச்சி ஊற்றிட்டு கிண்டிடலாம். நல்லா முட்டை வந்து மசியணும். நல்லா சின்ன சின்ன பீஸாக ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வேகிற வரைக்கும் கிண்டினே இருக்கலாம். நல்லா கிண்டலாம். இன்னும் முட்டை க வரல. நல்லா கொத்து கொத்தி அந்த மாதிரி கொத்தி விட்டுடலாம். கொஞ்சம் பொடி பொடியாக ஆகும் அந்த முட்டை. அதுக்கு தான் இந்த மாதிரி கொத்தி கொத்தி விடுறது. நல்லா வேகணும் முட்டை. சாரிங்க, நான் மஞ்சள் தூளை மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. மஞ்சள் தூளும் நீங்கள் போட்டுக்கணும், மறந்துடாதீங்க. இப்போ நம்ம எல்லாத்துலேயும் அரை அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா. இப்போ நெக்ஸ்ட்டு தனியாத்தூள் போடுறேன். தனியாத்தூளுக்கு அப்புறம் நம்ம வந்து சில்லி பவுடர் போட்டுக்கலாம். ரெட் சில்லிக்கு அப்புறம் நம்ம வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் போட்டுடலாம். காரம் மட்டும் பார்த்து போடுங்க, ஏன்னா நம்ம ஆல்ரெடி க்ரீன் சில்லியும் போட்டிருக்கோம். மசாலா வகைங்களும் போடுறதுனால எப்பயுமே காரம் மட்டும் பார்த்து போடுங்க. இந்த எல்லாத்தையும் போட்டு நம்ம இப்போ மஞ்சள் தூள் போட்டுடலாம். இதுக்கடுத்து வந்து நம்ம இதை எடுத்துகிட்டு சால்ட்டு போட்டுடலாம். சால்ட்டு போட்டு நம்ம கிண்ட ஆரம்பிச்சிடலாம். நல்லா கிண்டிடலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். மசாலாலாம் வதங்கிட்டு கொஞ்சம் நல்லா அந்த பச்சை முட்டையோட அந்த பச்சை வாசனை போயிடுச்சுன்னா, மசாலா வந்து வந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த சப்பாத்தியை போட்டுடலாம். இப்போ போயிட்டு சப்பாத்தி எடுத்துன்னு வரேன் நான். அதுக்கு நேரம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் போட்டுடலாம். நான் வந்து பொடி பொடியாக நறுக்கி போடுறேன், ஏன்னா அப்போ தான் அந்த வாசனை வந்து அதில் இறங்கும். நம்ம அப்படியே போடுறத விட இப்படி நறுக்கி போட்டால் நல்லா இன்னும் ஃப்ளேவர் அதிகமாக கிடைக்கும். அதுக்கடுத்து கொத்தமல்லி போட்டுடலாம். கொத்தமல்லி போடலாம். என்னடா ஒரு ஒன்றுத்துக்கும் டைம் எடுக்குதுன்னு பார்க்காதீங்க, போயிட்டு போயிட்டு எடுத்துன்னு வரேன், மறந்துட்டேன் அதெல்லாம். அதனால தான் ஃப்ரிட்ஜிலேருந்து போய் எடுத்துன்னு வந்து போடுறேன். இப்போ சப்பாத்தியை போட்டு கிண்டிடலாம். நல்லா ஃபுல்லாக அதில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டிடுங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்மளோட கொத்து சப்பாத்தி ரெடி ஆயிரும். இது நல்லாவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிக்கும். இது பசங்களுக்கும் செஞ்சு தாங்க, ஈவினிங் டைமில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்சுக்கும் நீங்கள் செஞ்சு தரலாம், லஞ்ச் பாக்ஸுக்கும் நல்லாயிருக்கும். சின்ன பசங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. சப்பாத்தியை சாப்பிட்றதுக்கு இப்படி டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையும் போட்டுடலாம். நம்ம சப்பாத்தி ரெ கொத்து சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்து போட்டுடலாம். கொஞ்சம் வாய் குளறுது, குளிரில் இங்கே நடுங்கி நிற்கிறேன் நான். பனி ஓவராக பெய்யுதுங்க, பனி ஜில்லுன்னு காற்றடிக்குது. Thank you friends.